ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம. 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 ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம.
முருகாசரணம். மயிலுமயிலும் சேவலும் துணை. நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாபமும் சிதைந்து தேயுமே, ஜென்மமும் மரணமும் இன்றி தீருமே, இம்மையே ராம என்றிரண்டெழுத்தினால். வால்மீகி எனும் முனிவரால் சம்ஸ்கிருத மொழியிலே இயற்றப்பட்ட மிகப்பெரிய இதிகாசம் ஸ்ரீமத் ராமாயணம். தமிழில் கம்பரும், ஹிந்தியில் துளசிதாசரும், மலையாளத்தில் எழுத்தச்சனும், அசாமியில் மாதவ் கங்குலியும், ஒரியாவில் பலராம் தாசும் இயற்றியிருக்கிறார்கள். மேலும் கெமர் மொழியில் உள்ள ரீம்கர், தாய்மொழியில் உள்ள ராமகியா, லாவோ மொழியில் எழுதப்பட்ட பிராலாத் பிராலாம், மலாய் மொழியின் இக்காயத் சேரி ராமா போன்றவையும் இருக்கின்றன. ராமாயணம் எனும் பெயர் ராமன் அயனம் என்னும் இரண்டு சொற்களின் கூட்டு. காவியத்தின் மைய பாத்திரத்தின் பெயரான ராம இரண்டு சூழ்நிலை அர்த்தங்களை கொண்டிருக்கிறது. அதர்வ வேதத்தில் இது அடர், அடர் நிறம், கருப்பு என்று பொருள்படும் மற்றும் இரவின் இருள் அல்லது அமைதி எனும் பொருள்படும் ராத்திரி என்ற வார்த்தையுடன் தொடர்புடையது. மகாபாரதத்தில் காணக்கூடிய மற்றொரு பொருள் மகிழ்ச்சியானது, இனிமையானது, வசீகரமானது, அழகானது என்பதாகும். அயனம் என்ற சொல் சம்ஸ்கிருதத்தில் பயணம் என்று பொருளுடையது. இதனால் ராமாயணம் என்பது ராமனின் பயணம் என்று பொருள்படுகிறது. மனிதர்கள் எவ்வாறு வாழ வேண்டும் என்பதை உணர்த்துவதற்காக பகவான் மகாவிஷ்ணு எடுத்த உன்னதமான அவதாரம் ராமாவதாரம். இறைவன் தனது அத்தனை வல்லமையையும் துறந்து சாதாரண மானிடராக பெற்றோருக்கு மகனாக வாழ்ந்து காட்டிய அவதாரம் ராமாவதாரம். பகவான் மானிடராக அவதரித்தது மொத்தம் மூன்று முறை: வாமனம், ஸ்ரீராமர் மற்றும் ஸ்ரீகிருஷ்ணர். இவற்றில் ராமாவதாரம் தவிர மற்ற இரு அவதாரங்களிலும் தனது கடவுள் தன்மையை வெளிப்படுத்தி இருக்கிறார் பகவான். ஆனால் ராமாவதாரத்தில் மட்டுமே அடுத்து என்ன நடக்கும் என்று அறியாதவரை போல எளிய வாழ்வு வாழ்ந்து காட்டினார். அதனாலேயே தான் ராமாவதாரம் சிறப்பு பெற்றதாக ஆகிறது.
ஒரு சமயம் அஷ்டமி நவமி திதிகளின் தேவதைகள் கவலையில் ஆழ்ந்திருந்தன. பதினாறு திதிகளில் தங்களை மட்டுமே விலக்கி வைத்து எந்த காரியத்துக்கும் தங்களை எவரும் தேர்ந்தெடுக்காமல் இருந்த ஏக்கம் அவர்களை பீடித்திருந்தது. பெருமாளிடமே சென்று முறையிட்டன. திதிகளின் ஏக்கம் தீர்க்க எண்ணிய தீனதயாளன், இனி வரும் எனது இரு அவதாரங்களும் நவமியிலும் அஷ்டமியிலேயுமே நிகழும், அதனால் உங்கள் இருவரையும் மக்கள் போற்றி துதித்து மகிழ்வார்கள் என்று வரமளித்தார். அதனால்தான் ராம அவதாரம் நவமியிலும் கிருஷ்ணாவதாரம் அஷ்டமியிலும் நிகழ்ந்தன. ஸ்ரீ ராமநவமி உற்சவம் இரு விதமாக கொண்டாடப்படுகிறது. ஒன்று ஜனன உற்சவம், மற்றொன்று கர்ப்ப உற்சவம். கர்ப்ப உற்சவம் என்பது ஸ்ரீ ராமநவமிக்கு ஒன்பது நாட்களுக்கு முன்னாலேயே தொடங்கப்படும். ஜனன உற்சவம் ஸ்ரீ ராமநவமி என்று தொடங்கி பத்து நாட்கள் நடத்தப்பெறும். பத்தாம் நாள் சீதா கல்யாணமும் பட்டாபிஷேகம் மிகச் சிறப்பாக நடைபெறும். இந்த பத்து நாட்களிலும் பஜனை, ராமாயண பிரவச்சனம் என கோலாகலமாக கொண்டாடுவார்கள் பக்தர்கள். பதினான்கு ஆண்டுகள் வனவாசம் இருந்தார். இவ்வேளையில் சீதையையும் பிரிந்தார். ஏகபத்தினி விரதனாக இருந்த ஸ்ரீராமனின் வாழ்க்கை மனிதர்களுக்கு பல அரிய வாழ்க்கை முறைகளை போதிக்கிறது. எண்களில் ஒன்பதை எப்படி பெருக்கினாலும் அது தன் நிலையிலே மாறாது. அதை போன்றவர் தான் ஸ்ரீராமன். ஒருவருக்கு நால்வராய் வாய்த்தது ராமாவதாரம். அதாவது பிள்ளை இல்லையே என்று வருந்திய தசரதனுக்கு ராம பரத லக்ஷ்மண சத்ருகன் என்று நால்வராய் வாய்த்தது ராமாவதாரம். ராமன் மனிதன் தெய்வமாகலாம் என்பதன் விளக்கம். அதனால்தான் ராமனுக்கு விஸ்வரூபம் என்று எதுவும் இல்லை. சென்ற பதிவின் மூலமாக ஸ்ரீ ராமாவதாரத்திற்கு காரணமாக தேவர்கள் வேண்டுகோள் அமைந்தது என்பதை பார்த்தோம். இன்று ஸ்ரீ ராமனின் நிறம் என்ன என்பதை கம்பரின் வாக்கு அஞ்சன கருமுகிற் கொழுந்து என்பதாகும். ஒரு பகல் உலகெல்லாம் உதரத்துள் பொதிந்து அருமறைக்கு உணர்வு அரும் அவனை அஞ்சன கருமுகிர் கொழுந்து எழில் காட்டும் ஜோதியை திருவுறப் பயந்தருள் திறங்குள் கோசலை. மழைத்துளி பெய்யும் பொழுது காணும் மேகத்தின் நிறம் கொண்ட ராமர் என்பதை கைத்தருண ஜோதி எனும் சிதம்பர பாடலிலே வித்ருப ராமர் என்கிறார். இன்றைய பதிவான திருப்புகழ் பாடலையும் பொருளையும் விளக்கத்தையும் பார்ப்போம். முருகாசரணம், குகராம அர்ப்பணமஸ்து.
ஆனா அமுதே அயில்வேலரசே ஞானாகரனே நகுலத்தருணோ யானாகிய என்னை விழுங்கி பெரும் யானாய் நின்றது கற்பகமே.
என்னை விழுங்கி தானாய் நின்றது தற்பரமே வெறும் தானாய் நின்றது தற்பரமே. கைத்தருண ஜோதி அத்திமுக வேத கற்பக சகோத்ர பெருமாள்கா. கைத்தருண ஜோதி அத்திமுக வேத கற்பக சகோதர பெருமாள்காண். சிவகாமி நித்ய கல்யாணி கத்தர் குருநாத பெருமாள்காண். சிவகாமி நித்ய கல்யாணி கத்தர் குருநாத பெருமாள்காண். விட்டுருப ராமருக்கு மருகான வெற்றி அயில் பாணி பெருமாள்காண். விட்டுருப ராமருக்கு மருகான வெற்றி அயில் பாணி பெருமாள்காண். வெப்புல தடாகம் உப்புதிர வீசு வெற்றி மயில்வாக பெருமாள்காண். வெப்புல தடாகம் உப்புதிர வீசு வெற்றி மயில்வாக பெருமாள்காண். சித்திரமுகம் ஆறு முத்துமணி மார்ப சித்திரமுகம் ஆறு முத்துமணி மார்பு திக்கி நெஞ்சிலாத பெருமாள்காண். ஒத்தி விளையாடு சித்திர குமார பெருமாள்காண். ஒத்தி விளையாடு சித்திர குமார பெருமாள்காண். சூரர் பட்டு விழ வேலை தொட்ட கதிராஜ பெருமாள். சூரர் பட்டு விழ வேலை தொட்ட கதிராஜ பெருமாள்காண். குப்புவள்ளியோடும் அப்புலியுமேவு சுத்த சிவஞான பெருமாள்காண்.
துப்பு வள்ளியோடும் அப்புலியூர் மேவு சுத்த சிவஞான பெருமாளே. கற்பக சகோதர பெருமாள்காண் கத்தர் குருநாத பெருமாள் கல்யாணி கத்தர் குருநாத பெருமாள்காண் வெற்றி அயில்பாணி பெருமாள்காண் வெற்றி அயில்பாணி பெருமாள்காண் வெற்றி மயில்வாக பெருமாள்காண் வெற்றி மயில்வாக பெருமாள்காண் திக்கினில் இல்லாத பெருமாள்காண் திக்கினில் இல்லாத பெருமாள்காண் சித்திர குமார விளையாடு சித்திர குமார பெருமாள்காண் தொட்ட கவிராஜ பெருமாள் தொட்ட கவிராஜ பெருமாள்காண் அப்புலியூர் மேவு சிவஞான பெருமாளே. அப்புலியூர் மேவு சுத்த சிவஞான பெருமாளே. புலியூர் மேவு சுத்த சிவஞான பெருமாளே. சிவஞான பெருமாளே. துப்பு வள்ளியோடும் அப்புலியூர் மேவு சுத்த சிவஞான பெருமாளுக்கு.
வேலும் மயிலும் சேவலும் துணை. வானம் நீலமாக இருக்கும் பொழுது நீலவானம். அந்த வானத்திலே வெள்ளை நிற மேகங்கள் ஓடும் பொழுது வெள்ளையும் நீலமும் கலந்து ஓடுவதைப் போல நமக்கு தோன்றுகிறது. கடலில் இருந்து வானத்திற்கு வந்து நிற்கும் நீர் திவலைகளை தாங்கி பின் மழை பொழியும் மேகம் கருமுகிலாகும். அப்படி மழைத்துளி தரும் கார்முகிலாம் மேக நிறத்தோர் ஸ்ரீராமன் என்பதை வித்துருபராமருக்கு மருகான வெற்றி அயில்வாணி பெருமாள் காண் என்று வர்ணிக்கும் கைத்தருண ஜோதி அத்திமுக வேத கற்பக சகோத்தர் பெருமாள் காண் எனும் முதல் வரி கொண்ட வேண்டுதல் இல்லாத நடராஜ பெருமானையே முருகனாக பாவித்து துதிப்பாடலாக அருணகிரியார் அமைத்த பாடலை கேட்டோம். மேலும் குடத்தாமரை என துவங்கும் திருப்புகழில் அடைத்தார் கடலோர் வலி ராவண குலத்தோடு அரியோர் சரணார் சிரமழித்தார் முகில் ஏ நிற ராகவர் என்று முகில் நிறத்தோன் என்பதை வலியுறுத்துகிறார் அருணகிரியார். மேலும் இந்த பாடலுக்கு குகஸ்ரீ ரசபதி ஐயா அவர்கள் அளித்துள்ள விளக்கத்தை பார்ப்போம். நினைத்ததையெல்லாம் இம்மையில் நிறைவேற வேண்டும், மறுமையிலும் ஆசை வீறு பெறுவதிலும் இழவு கனியுடைய பெரும் வரத கணபதியை வழிபடுவோர் விக்னேஸ்வரா பிரபோ அருணகிரியார் போல் ஔவையார் போல் கருத்து மிகுத்து கவிமழை பொழிய வாக்கிற்கு எட்டா வாழ்வை அளித்து இல்லற வாழ்வை அகற்றி உலகில் உளராமல் காப்பது உன் கடன் கண்டாயே.
ஆன குருவாய் ஆட்கொண்டருளி மோனஞானம் முழுவதும் அளி என்று அவ்விமலிடம் வேண்டுவோர் வேண்டுவதை விரைந்தருள முதல் நீளும் கை பல வரங்களும் வழங்கும் அவர் கையை வாய் பாடுகிறது. பிள்ளையார் எனும் பெயர் கொண்ட அவர் என்றும் இளையவராகிறார். அதனால்தான் அவரை தருணர் என்று அறிகிறேன். மூலக்கனலில் முன்னிருந்து உணருமாறு தன்னை உணர்த்தும் அப்பேரொளி பிழம்பரை ஜோதி என சொல்லுகிறேன். பிரணவ ராஜ குஞ்சரத்தை அத்திமுகன் என்று அறிவிக்கின்றேன். ஞானநாத கீத போதனை வேத என வினயம் காட்டுகிறேன். அகத்தும் புறத்தும் அனுபவம் செய்யும் வைதீக தருவான அவரை கற்பகம் என எண்ணுகிறேன். அப்பெருமானை அற்புதம் நிறைந்த கற்பகங்களிலே என்கிறார் ஔவையார். கற்பகம் எனவன் கடிதேகம் என்கிறார் அருணகிரியார். இவ்வளவும் செய்யும் பெருமான் முன்னவன் மன்னவன் என அறிந்தே சகோதர பெருமாள் என்று கூறுகிறார். ஜோதி பதியன்று வேறு ஒரு தெய்வம் சொல்வதற்கில்லை. போதின் பிறவி என அச்சமுறாமல் உயிர்களெல்லாம் நீதி புலவர்களாயின. ஆதலின் நீ கொள் கற்பு வேதிப்பது என்று கண்டாய் குன்றேழும் வாழும் பெரிய நாயகியே என்று துறைமங்கலத்தார் பாடுகிறார். ஜோதிபதியை தவிர எந்த தெய்வமும் வேறில்லை. அயலவரை ஆடவர் என்று எண்ணும் அச்சமே இல்லாதவள் அம்பிகை. காரணம் என்ன? ஆண்டவரை தவிர மற்றவர்கள் அனைத்தும் ஆன்மாக்கள். சிவத்தையே காமிக்கும் அக்ககனதேவியின் கற்பு களங்கமில்லாதது. உரிய அவைகளை உணர்ந்தே அம்மையை கற்பு சிவகாமி என்கின்றது மனம். பிறவாது இரவாது பெறுகின்றான் என்று சிவத்தை பேசுகிறது தமிழ்மறை. அதனால் எங்கள் பெருமாட்டி நித்திய கல்யாணி என்று நெகிழ்கிறது மனம். அத்தேவியின் பதியே அனைவருக்கும் இறைவன். ஆதலின் அவரை கர்த்தர் என்று கை குவிக்கின்றேன். உயர்ந்த அவருக்கு ஓங்காரம் சொன்ன அருள் முதல் உம்மை குருநாத பெருமாள் கான் என்று குறிப்பு உணர்ந்து கூறுகிறேன். ஆதிமூலர் ஆதலின் திருமால் வித்துருவர் என விளங்குகிறார். அவரே ராமனாக அவதரித்தார். சத்தியசாரமான அம்பு சரங்கள் என்று அவர் திருக்கரத்திலே விளங்கும். அவரது மருகரான உமது திருக்கரத்திலே வெற்றி ஞானவேல் விளங்குகிறது. கிரௌஞ்சம் ஆகிய மலைகளை பிளந்தாய். அண்ட கோலங்களை ஒரு காலத்திலே அதிர வைத்தாய். உன் ஊர்தியான மயில் தன் தோகை விரித்தால் மலைகள் படுமே. அம்மா, எவ்வளவு பெரியது அந்த மயில்! விந்து தத்துவமான வெற்றி மயிலை வாகனமாக கொண்ட பெரியோன் நீ என்று பெருமிதம் கொள்ளுகிறது என் மனம். ஆறு திசைகளையும் நோக்கும் உமது ஆறு முகங்களில் ஒன்று ஏறுமையில் ஏறி விளையாடும், ஈஸ்வருடன் ஞானமொழி பேசுகின்ற முகம் ஒன்று, கூறும் அடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்று, குன்றுருவ வேல்வாங்கி நின்ற முகம் ஒன்று, இயற்கையான ஓவியங்களான அத்திருமுகங்களின் செய்தி அஷ்ட திசைகளிலும் இல்லாத அனுபவம். மாறுபடு சூரரை வதைக்கும் முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று, வரையகன் மால் விடையும் பறையும் மூன்றும் உளை என்றபடி மூன்று தெய்வரேகை அணிந்துள்ள மாலை திருமார்பும் இதே செய்திதான். இதே உணர்ந்தே திக்கினில்லாத பெருமான் நீ என்று தெளிவு பெற கூறுகிறேன். தித்தி பையமிடமேலான தீ பக்த தீ கனலை து உண்பவன் மெல்ல மெல்ல மேலான பக்தி கனலை பக்குவம் யாம் என்று பொருள் நுட்பத்துடன் தித்திமி தீ தீ தூ எனும் தாள ஒலி எழ இதய சபையிலே இன்ப நிர்த்தம் செய்யும் நலம் தரும் குமர நாமம்தான் நீர்தானே பிரபு. வீராதி வீரர் புறத்திலே வெல்வர், எனினும் காமாதி சேஷ்டையில் கால் சாய்ந்து போவர். அகத்தும் புறத்தும் சுத்த வீரன் நீ சூராதி சூரன் எல்லாம் பட்டு விழ வேலை தொட்ட பண்பாலும் பார்க்கிறோமே. விறுவிறுத்த போரில் வெற்றி விளைகிறது. அதை பரணி என்று பெயரிலே பாடுகிறார்கள் புலவர்கள். அவர்களா பாடுகிறார்கள்? அவர்களுள் இருந்து பாடிக்கொள்ளும் உம்மை கவிராஜன் என கருதுவதுதானே தர்மம். மறவரிடம் வளர்ந்தார் என்ற மரபு உண்டு. ஆயினும் எளியவர்களுக்கு கை கொடுக்க அங்கிருந்தார் இச்சாசக்தியார். அது பரம ரகசியம். அவரது வைதிகம் எவரிடத்தும் இல்லை. ஆதலால் அவரை துப்பு வள்ளி என துணிந்து கூறுகிறேன். வைதீக முனி வியாக்கிரபாதர் புனிதராவார். அவர் பூஜித்த ஊர் புலியூர். அவ்வூரில் வைதீக வள்ளியாருடன் வைதீக ஞான பெருமாளாகி வாழ்பவன் நீ. இதை உணரும் தோறும் உணர்வார் உள்ளமும் முருகுமே என இப்படியெல்லாம் ஓதுகிறார் நம் முனிவர் பெருமான். தும்பிக்கையர் தம்பி, கர்த்தர், குருநாதன், ராமருக்கு மருகன், வெற்றிவேலன், வெற்றிமையில் வாகனன், எத்திசையிலும் காணாத சித்திர ஆறுமுகன், விளையாடும் சித்திரகுமாரன், சுத்த வீரன், கவிராஜன், சுத்த வள்ளியோடு புலியூரில் எழுந்தருளியுள்ள சுத்த சிவஞான பெருமாள் என்பதை அருமையாக இந்த திருப்புகழ் அறிவிக்கின்றது அல்லவா? பெருமாள் பெருமாள் என ஒவ்வொரு வரியும் சுப்பிரமணியம் பரதெய்வம் என்பதை காண காண கணநாதம் எழுப்புவதை கண்டவரே இன்பம் கொண்டவர்கள். முருகாசரணம்.